ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விபரீத ராஜயோகம் பெறும் ராசிக்கு கோடி ரூபாய் வருவது உறுதி. நிச்சயமாக இந்த ராசிக்காரங்க ராஜ வாழ்க்கை உறுதி. அதாவது அனைத்து விதமான சுகங்களையும் அனுபவிப்பது, பண மழையில் நனைவதற்கு தயாராக நீங்கள். நிச்சயமாக உங்களுக்கு செல்வ செழிப்பு, சொல்வாக்கு, செல்வாக்கு என அனைத்து நிலைகளிலும் மிக உயர்ந்த நிலையை பெறுவீங்க. தொட்டது துலங்கும், மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறும். நல்ல நேரம், அந்த அளவுக்கு செல்வ வளம் கொழிக்கக்கூடிய அமைப்பு. தொழில், வியாபாரம், வேலை, வருமானத்திற்குரிய வழிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான துறை. அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. எடுத்த காரியத்தில் தோல்வி என்பது கிடையாது. தொட்ட காரியம் துலங்கும். எடுத்த வேலையில் வெற்றி பெறுவது, புகழ் பெறுவது, மதிப்பு மரியாதை கூடக்கூடியது. இரட்டிப்பல்ல பல மடங்கு, பல் பல மடங்கு லாபங்களும் பொருளாதாரமும் பொன் பொருள் ஆடை ஆபரணம் அபிலாசைகள் பூர்த்தியாகிறது. நீண்ட நாள் கனவு லட்சியத்தை அடையிறது, நல்ல வீடு அமையிறது, நிலபுலன்கள் அமையிறது, வண்டி வாகனங்கள் அமையிறது, பயணங்களால் ஆதாயம், எடுத்த காரியங்களிலும் தொட்டது துலங்கி அனைத்திலும் செல்வ வரவு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். புதுவிதமான முயற்சிகளில் பின்வாங்காமல் தைரியமாக முயற்சியை மேற்கொண்டு அதில் சரியான முறையில் வெற்றி பெற்று செல்வ செழிப்பு என்பது சிறப்பாக இருக்கும். அதாவது ஓர் இடத்துல இருந்து உங்களுக்கு வர வேண்டியது பல மடங்கு வரும். ஆயிரம் என்பது இருபது மடங்கு, இருபதாயிரமாக வரும். அந்த அளவுக்கு பல மடங்கு வருமானம் உண்டு, பல மடங்கு முன்னேற்றமும் உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு நிச்சயமாக காத்துட்ருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விபரீத ராஜயோகம், ராஜாக்களுக்கு நிகழான வாழ்க்கை. அதாவது தன்னுடைய பேச்சுக்கும் உங்களுடைய செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு. நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த ஒரு விஷயம் கட்டளை, அது நடக்கும். அதனுடைய செயல் உங்களால் நடத்த முடியும், அதுக்கான மரியாதை இருக்கும். ஆடம்பர வாழ்க்கை, ஆசைகள் நிறைவேறுவது, தேவைகள் பூர்த்திகள் அனைத்தும் திருப்தி பெறுவது என சிறப்பான பலன்கள் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. மகர ராசி நிச்சயமாக நீங்கள் நினச்சதை விட பல மடங்கு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் பெறுவீங்க. ரிஷப ராசிக்கும் இந்த பலன் இருக்குது. மிதுன ராசிக்கும் மிக சிறப்பாக இருக்குது. ஒரு விதத்தில் விருச்சகம் துலாம் ராசிக்கும் இந்த அதிர்ஷ்டம் என்பது முழுமையாக உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதாவது ராஜ வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய செயல், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்து முடிக்க ஆட்கள், உங்களுடைய எண்ணம் போல் எல்லாமே நடக்கும். அதிர்ஷ்டம் இருக்கும், சொகுசு இருக்கும், சுகமேன்மை, அதிர்ஷ்டம் மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலை மிக உயர்ந்து மிக மாற்றங்களை சந்திக்கக்கூடியது. தனமழை, வருமானம் நல்லாயிருக்கும். அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, உயர்வு காணுவது, தொழில் வியாபாரத்திலிருந்து அந்த போட்டிகள் முழுமையாக விலகுவது, நல்ல அதிர்ஷ்டமேன்மை, திடீர் பணவரவு, திடீர் மாற்றங்கள் மிக உயர்ந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் ஏற்றத்தையும் பலவிதமான பண மழையையும் கொட்டி கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.